ஒரு நாளில் முக்கால்வாசி நேரம் மொபைலையே பார்த்துக் கொண்டிருந்தால் கண்கள் பாதிப்பது மட்டுமல்லாமல், மனதையும் இறுக்கமாக மாற்றிவிடும். குடும்பத்துடன் நேரம் செலவிடாமல், நண்பர்களுடன் விளையாடாமல், வெளியுலகத்தின் காற்றையே ஸ்பரிசிக்காமல் ஏதோ ஒரு கற்பனை உலகத்தில் நாம் மிதந்து கொண்டிருக்கிறோம். கல்லூரி வரை அப்படி இருந்துவிட்டு, வேலை தேடுகையில் போட்டிகள் நிறைந்த இந்த உலகத்தில் புதிதாக காலடி எடுத்து வைக்கும்போது, இது நமக்கு மிகப்பெரிய சிரமத்தை ஏற்படுத்துகிறது. இந்த உலகத்தை எதிர்கொள்வதற்கு போதுமான தைரியம் இல்லாமல் போய்விடுகிறது. ஆகையால் மொபைலை ஓரமாக வைத்துவிட்டு இந்த 6 விஷயங்களை தினமும் செய்யுங்கள். 1. புதிதாக கற்றுக்கொள்ளுங்கள். இங்கு நாம் கற்றுக்கொள்வதற்கு எவ்வளவோ விஷயங்கள் உள்ளன. தினம் தினம் நீங்கள் நினைத்தால் எவ்வளவோ கற்றுக்கொள்ளலாம். உதாரணத்திற்கு உங்களுக்கு நடனம் பிடிக்குமென்றால் நடனம் கற்றுக்கொள்ளலாம். பாடல் கற்றுக்கொள்ளலாம், எழுத கற்றுக்கொள்ளலாம், வரைய கற்றுக்கொள்ளலாம். இதுபோல இன்னும் ஏராளமானவை கற்றுக்கொள்வதற்கு உள்ளன. ஆகையால் கல்லூரி மற்றும் பள்ளி பாடங்களுக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை கற்றுக்கொள்ளுங்கள். 2. அமைதியாக உட்காருங்கள். ஒரு அரை மணி நேரம் வெளிப்புறத்தில் இருக்கும் பெஞ்சில் அமைதியாக உட்காருங்கள். அங்கு நடப்பவற்றை அமைதியாகவும் மெதுவாகவும் கவனியுங்கள். இது ஒரு திருப்தியையும் நிம்மதியையும் உங்களுக்கு தரும். 3. இயற்கையோடு நேரம் செலவிடுங்கள். இயற்கை காற்று நம் உடம்பில் படும்போது அது நமக்கு ஒரு புதுவகையான உற்சாகத்தை கொடுக்கும். ஆகையால் இயற்கை நிறைந்த இடத்தில் ஒரு நடைப்பயணம் செல்லுங்கள். மரங்கள், புட்கள், பூக்கள் ஆகியவை உங்களின் மனதை அமைதிப்படுத்தும். 4. பேருந்தில் செல்லுங்கள். எப்போதும் வண்டியிலேயே எங்கேயாவது செல்கிறீர்களா, அப்போது பேருந்தை பயன்படுத்துங்கள். கூட்டம் இல்லாத பேருந்தில் ஏறி உட்கார்ந்து, பாடல்கள் மட்டும் கேட்டுக்கொண்டு ஜன்னலருகே அமர்ந்து வேடிக்கை பார்த்துக் கொண்டு இருங்கள். இது ஒரு புதுவகையான அனுபவமாக இருக்கும்.
ஏனெனில் நீங்கள் பேருந்தில் மட்டும்தான் அனைத்து விதமான ஆட்களையும் பார்க்க முடியும். 5. மற்றவர்களுக்கு தானாக முன்வந்து உதவுங்கள். வீட்டிலேயே உட்கார்ந்திருந்தால் வெளியே நடக்கும் நிகழ்வுகள் எதுவும் உங்களுக்கு தெரியவராது. வேண்டுமென்றால் உலகில் நடக்கும் விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். ஆனால் வீட்டிற்கு அருகே நடக்கும் விஷயங்களை நீங்கள் வெளியே வந்தால் மட்டுமே தெரிந்து கொள்ள முடியும். அப்படி வெளியே வரும்போது யாருக்காவது உதவி வேண்டுமென்றால் நீங்கள் உடனே சென்று உதவுங்கள். ஏனெனில் அது ஒரு திருப்தியையும், சுய அன்பையும், பொறுப்புணர்வையும் உங்களுக்குள் உருவாக்கும். 6. குடும்பத்துடனும் நண்பர்களுடனும் நேரம் செலவிடுங்கள். மனதில் இருக்கும் விஷயங்களை ஸ்டேட்டஸ் போடுவதினாலோ, டிபி வைப்பதினாலோ சரி செய்ய முடியாது. வேண்டுமென்றால் மற்றவர்களிடம் தெரிவிக்கலாம். அதனை நீங்கள் குடும்பத்தினரிடம் அல்லது நண்பர்களிடம் கூறினாலே மனது சரியாகிவிடும். நீங்கள் அதனைப் பற்றி கூறக்கூட வேண்டாம், வேறு ஏதாவது பேசினாலே மனம் அமைதியாகிவிடும்.